சாட்சிகளும் நாம் கவனித்து பார்க்க வேண்டியவர்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கு வேதத்தை நாம் கவனிக்கக்கூடிய மாறினோம்னா, கவனிங்க, சாட்சிகள் நம்ம கவனித்தோம்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கை சாட்சியாக மாறும். ஒருவன் தவறு செய்கிற ஒரு மனிதனை உற்று உற்று பார்க்கும்போது நாம் தவறு செய்கிறவர்களாய் மாறுகிறோம். அதுபோல இந்த உலகத்தின் காரங்களை ஒரு மனிதன் ஒரு வேலை செய்கிற மனிதனை பார்க்கும்போது அந்த வேலையை நாம் செய்யக்கூடியவர்களாய் மாறுகிறோம். அதுபோல வேதத்துல ஒரு மனிதன் சாட்சியாய் வாழ்ந்தவர்களை நீங்கள் கவனிப்பீர்கள் சொன்னால் அந்த சாட்சியின் ஜீவன் உங்களுக்குள்ள வரும். அப்ப வேதாகமத்தை ஒரு மனிதன் கவனிக்க வேண்டும். வேதத்தையும் வேதத்துள்ள சாட்சிகளையும் நாம் கவனிக்கக்கூடியவர்களாய் மாற வேண்டும். அப்ப வேதத்தை ஒரு மனிதன் கவனித்து படைக்கும்போது அந்த வேதம் வந்து அவனை உயர்த்தக்கூடியதாய், அவனை மேன்மைப்படுத்தக்கூடியதாய், அவனை ஒழுக்கத்துக்குள்ள கொண்டு வருவதாய் மாறும். இன்றைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில வேதத்தை ஒரு சரியான விதத்துல பயன்படுத்துவது இல்லை. பைபிளை படிக்கிறோம், ஏதோ மூடி வச்சுட்டு